புத்தாண்டை முன்னிட்டு திமுக தொண்டர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில், நம் உயிருடன் கலந்திருக்கும் தலைவர் கலைஞரின் அன்பு உடன் பிறப்புகளுக்கு உங்களில் ஒருவன் எழுதும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து மடல். உலக மக்கள் அனைவருமே ஒவ்வொரு புத்தாண்டு பிறப்பையும் நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கின்றனர். தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கை மிகுந்த புத்தாண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமாக அமையும் என்ற உறுதியினை வழங்கி கழக உடன் பிறப்புகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். இந்த புத்தாண்டு நம் கழக உடன் பிறப்புகளுக்கு வெற்றிக்கான புத்தாண்டு, திராவிட மாடல் அரசின் சாதனைகள் தொடர்கின்ற புத்தாண்டு, தமிழ்நாட்டு மக்களின் நலன் காக்கும் திட்டங்கள் தொடர்ந்திடும் புத்தாண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே இரண்டாம் நாள் தமிழ்நாட்டு மக்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆறாவது முறையாக ஆட்சி அமைப்பதற்கான வெற்றியை தந்த நேரத்தில் கொளத்தூர் தொகுதியின் வெற்றி சான்றிதழை நம் உயிர் நிகர் தலைவர் கலைஞர் அவர்கள் ஓய்வு கொள்ளும் நினைவிடத்தில் காணிக்கையாக்கிய பின் செய்தியாளர்களிடம் உங்களில் ஒருவனான நான் சொன்ன சொற்களை நானும் மறக்கவில்லை, நீங்களும் மறந்திடவில்லை, தமிழ்நாட்டு மக்களும் மறந்திருக்க மாட்டார்கள். எங்களுக்கு வாக்களித்தவர்கள் சரியாக தான் வாக்களித்திருக்கிறோம் என்று மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலும், வாக்களிக்காதவர்கள் இவர்களுக்கு வாக்களிக்க தவறிவிட்டோமே என்று நினைக்கக்கூடிய அளவிலும் திமுகவின் ஆட்சி இருக்கும். இதுதான் உங்களில் ஒருவனான நான் அன்று அளித்த வாக்குறுதி. இதைதான் எல்லாருக்கும் எல்லாம் என்கிற திராவிட மாடல் ஆட்சியின் இலக்கணமாக கொண்டு நமது அரசு செயல்பட்டு வருகிறது. உங்களில் ஒருவனான நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற நாள் முதல் மக்கள் நலனுக்காக திட்டங்களை செயல்படுத்தி வருகிறேன். மகளிருக்கு நகர பேருந்துகளில் கட்டணமில்லா விடியல் பயணத்திற்கான கையெழுத்தில் தொடங்கி கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், புதுமை பெண், நான் முதல்வன், மக்களை தேடி மருத்துவம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், தோழி விடுதி, அன்பு சோலை, அன்பு கரங்கள், தாயுமானவர் திட்டம், கலைஞர் உணவு இல்லம் என பல முன்னோடி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. கடந்த நான்கு ஆண்டுகளில் தொழில் முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாட்டில் பரவலாக்கப்பட்ட தொழில் வளர்ச்சியை உருவாக்கி இளைய தலைமுறையினருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கி வருகிறோம். இந்திய மாநிலங்களில் கல்வி, சுகாதாரம் உள்பட பல இலக்குகளில் தமிழ்நாடு முதன்மையாக திகழ்கிறது என்பதை நாம் சொல்லவில்லை. ஒன்றிய அரசின் பொருளாதார ஆய்வறிக்கையும் ஒன்றிய அரசின் துறைகள் சார்ந்த அறிக்கைகளும் தெரிவிக்கின்றன. இந்திய அளவில் புகழ்பெற்ற பத்திரிகைகள், ஆய்வு நிறுவனங்கள், உலகளாவிய பொருளாதார இதழ்கள் தமிழ்நாட்டின் அனைவருக்குமான ஒருங்கிணைந்த அனைத்து பகுதிகளுக்கும் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி குறித்தும் தரவுகளுடனான செய்திகளை வெளியிட்டுள்ளன. எல்லாவற்றுக்கும் மேலாக திராவிட மாடல் அரசின் திட்டங்களால் பயன்பெற்று வரும் தமிழ்நாட்டு மக்கள் இந்த சாதனை திட்டங்கள் பற்றி மனம் மகிழ்ந்து சொல்கிறார்கள். கழகத்தின் அன்பு உடன் பிறப்புகளான உங்கள் மீதுள்ள நம்பிக்கைதான் என்னுடைய உறுதிக்கு காரணம். தமிழ்நாட்டின் தொடர்ச்சியான முன்னேற்ற பாதையில் நாம் செல்ல வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக உள்ளது.
நிறைவேற்றிய திட்டங்கள் உரிய பலனை தருகிற அதே நேரத்தில் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் நிறைய உள்ளன. தலைமை கழகமான அண்ணா அறிவாலயம் முதல் கடைக்கோடி வாக்கு சாவடி பாகம் வரை கழக உடன்பிறப்புகள் ஓயாது பணிகளை மேற்கொண்டு வருவதை அறிவேன். உடன்பிறப்புகளான உங்களுக்கும் உங்களில் ஒருவனான எனக்கும் தேர்தல் முடியும் வரை ஓய்வில்லை. உழைப்பு உழைப்பு கழகத்தின் வெற்றிக்கான உழைப்புதான். அந்த உழைப்பு மக்களுடன் இணைந்த அவர்களில் பங்கேற்புடனான நிகழ்வுகளாக அமைய வேண்டும். ஏனெனில் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அனைத்து மக்களுக்குமான இயக்கம், தமிழர்களின் நலன் காக்கும் இயக்கம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் தமிழர் பயன்பாட்டு அடையாளமான பொங்கல் நன்னாளை கழகத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு தொடக்கத்தில் இருந்தே திராவிட பொங்கல் விழாவை சமூக நீதிக்கான கொண்டாட்டமாக உடன்பிறப்புகள் முன்னெடுக்க வேண்டும் என உங்களில் ஒருவன் என்ற உரிமையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கழக நிர்வாகிகள் தங்களுடன் பணியாற்றும் உடன்பிறப்புகளுக்கு பொங்கல் பரிசுகள் வழங்கி மகிழ்வதுடன் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்றிடும் வகையில் கலை இலக்கிய நிகழ்வுகளை நடத்திட வேண்டும். குறிப்பாக இளைய தலைமுறை ஆண்களும் பெண்களும் கலந்து கொள்ளும் விளையாட்டு போட்டிகளை செம்மையாக நடத்தி வெற்றியாளர்களுக்கும் பங்கேற்பாளர்களுக்கும் பரிசுகளை வழங்கிட வேண்டும். ஜனவரி பதினான்கு, பதினைந்து ஆகிய நாட்களில் தமிழ்நாடு முழுவதும் ஊராட்சிகள், வார்டுகள் அளவில் மகளிரை திரட்டி சாதி மத ஏற்ற தாழ்வற்ற திராவிட பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும். அனைத்து வீடுகள் முன்பும் சமத்துவம் பொங்கட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும் என்ற முழக்கங்களுடன் திராவிட பொங்கல் கோலமிட்டு பெண்களும் குழந்தைகளும் பங்கேற்கும் வகையிலான சிறு சிறு போட்டிகளை நடத்தி பரிசளிக்க வேண்டும். ஜனவரி பதினாறு, பதினேழு ஆகிய இரு நாட்களும் ஊரின் பொதுவான இடத்தில் தமிழர் பெருமை சொல்லும் கலை இலக்கிய விழாக்களை நடத்துவதுடன் திரையமைத்து திராவிட மாடல் அரசின் பொங்கல் சிறப்பு செய்தியை அனைவரும் காணும்படி செய்ய வேண்டும். இந்த நிகழ்வுகளை ஒன்றிய நகர பகுதி கழக செயலாளர்களும் சார்பு அணி நிர்வாகிகளும் இணைந்து எழுச்சியுடன் நடத்துவதற்கான முழு விவரங்களும் தலைமை கழகத்தால் மாவட்ட கழகங்களுக்கு தெரிவிக்கப்படும். அந்த வழிகாட்டுதல்களின்படி திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை விளக்கிடும் வகையிலும் தமிழர்கள் அனைவரும் பங்கேற்றிடும் வகையிலான கலை இலக்கிய விளையாட்டு போட்டிகளுடன் திராவிட பொங்கல் விழாவை ஊர்தோறும் சிறப்பாக நடத்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பிறக்கின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது Dravida model two point O ஆட்சி அமைந்திடும் ஆண்டு. இருளில் பிறக்கும் புத்தாண்டை விடிய செய்யும் உதய சூரியன் போல தமிழ்நாட்டின் விடியல் வெளிச்சமாக கழக ஆட்சி தொடர்ந்திடும். அனைவருக்கும் மீண்டும் உங்களில் ஒருவனான என்னுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.